ஹலோ கைஸ், வணக்கம். இப்போ நான் ஹிமாச்சல் மணாலியில் இருக்கேன். மணாலியில் டுங்கிரி அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா டென்ட் போட்டு நான், விஷால், அப்புறம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். செம்மையாக இருக்க இடம். காலையில் சன்ரைஸ் ஷாட்லாம் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்துச்சு இங்கே வந்து சன்ரைஸ் பார்க்குறது அப்படின்றது. இதுக்கப்புறம் தண்ணி இல்லை எங்கள்கிட்ட, நாங்கள் போய் தண்ணி எடுக்க போகிறோம். இங்கேருந்து ஒரு 15-20 நிமிஷம் வந்து நடந்து போனோம். அங்கே போய் தண்ணி எடுத்துகிட்டு காஃபி போடலான் இருக்கோம். டீயில் காஃபி ப்ரிப்பேர் பண்ணிட்டு குடிச்சிட்டு அன்றாட வேலையை பார்க்கலான் இருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ மேலே அங்கே பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ஸ்னோ வந்து ஸ்டார்ட் ஆக போதான். அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்னோ லைட்டாக இருக்குது, முன்னாடி இருந்தது இருக்குது, லைட்டாக ஒதுக்கிட்டு வருது. இந்த பக்கமும் ஸ்னோ இருக்குது. இன்னும் ஒரு 20 நாளில் வந்து இங்கே ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ஸ்னோ பார்ப்பீங்க. நான் ஜஸ்ட் இங்கே 3 நாளாக வந்து இங்கே தங்கியிருக்கேன் இந்த இடத்துல. இன்னும் மேலேயும் போக வேண்டியது இருக்குது. அடுத்தது மொபைல்லாம் சார்ஜ் பண்ணோம். மொபைல்லாம் சார்ஜ் பண்ணிவிட்டு மேலே போகணும். இன்னும் மேலே போகலாம். இன்னும் 5 ஹவர்ஸ் trekking லாம் இருக்குங்க. ஸோ நான் வந்த வழி தான் இப்படி தான் வந்து மேலே ஏறி வந்தேன்.
இந்த கிராமத்தில், டுங்கிரி கிராமத்தில் பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரணும், மணாலிலேருந்து ட்ரெக் பண்ணி தான் வரணும். ரோடு எதுவுமே கிடையாது, நடந்து தான் வரணும். 2.5 மணி நேரம் ஆகும். நாங்கள் பொறுமையாக நின்று நின்று வந்துட்டோம். நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஆனால் இங்கே உள்ள மக்கள் என்ன பார்த்திங்கன்னா சில திங்ஸ் கீழே இருந்து பொருட்கள் வாங்கிட்டு வரதா இருக்கட்டும், இல்லை இங்கே camping கும் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. மேலெலாம் வந்து camping ஆர்கனைஸ் பண்ணுறாங்க சில பேர். அவங்க திங்ஸ் எடுத்துகிட்டு வரதுக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து குதிரைகளை வந்து யூஸ் பண்ணுறாங்க. குதிரையில் வந்து கட்டிட்டு ஒரு 10 குதிரை அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு அதில் பேக் பண்ணி அப்படியே வந்து மேலே வந்து கொண்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இங்கே அதிகமாக பண்ணுறாங்க நான் பார்த்த வரைக்கும். அது இல்லாமல் இங்கே ஃபுல்லாக ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. லாக்டவுனுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தார் ஒருத்தவர். இப்போ வந்து மாடு மேய்ச்சிட்ருக்காரு. அதாவது வேறு ஒருத்தர் மாடை வந்து இப்போதைக்கு லாக்டவுனில் சும்மா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாடு மேய்ச்சிட்ருக்காரு. அவரும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வருவார். அவரையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவங்க அவங்க ஒய்ஃப் வருவாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 டிகிரி கிட்டே வரும். இப்போ காலையில் நான் 5 மணி 5:30 மணிக்கு எழுந்திரிச்சேன். பார்த்தீங்கன்னா 7 டிகிரி குளிர். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் 10 இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. நைட் தூங்கும்போது வந்து ரொம்ப கஷ்டம்தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ்னு சொல்லுவாங்க, தெர்மல் வியர், நம்ம ஊரில் சொட்டு இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி உள்ள ஒரு டிஷர்ட் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே வந்து இன்னொரு வின்டர் ஜாக்கெட்னு சொல்லுவாங்க, அது போட்டிருப்பேன். அது போட்டுமே எனக்கு வந்து இன்னும் இந்த கிளைமேட் வந்து அடாப்ட் ஆகலை, இன்னும் கூலிங்காக தான் இருக்குது எனக்கு. ஸ்னோ வரப்போ வந்து camping பண்ணோம்னா ரொம்ப ரிஸ்க்காக போயிடும் அப்படின்றதுக்காக 1 மந்த் முன்னாடியே வந்துட்டேன். 1 மந்த் முன்னாடியே வந்து நம்ம அந்த கிளைமேட்டை வந்து அடாப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து camping பண்ணலாம், ஸ்னோலாம் பண்ணால் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முன்னாடியே வந்திருக்கேன். நைட்டு செம்ம குளிராக இருக்கும். இங்கே வந்து அதிக நாள் தங்கலாம், நம்மளும் வந்து யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, டென்ட்டு போட்டு தங்குறது எல்லாமே. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா பவர் கிடையாது. நான் ஒரு யூடியூபராக இருக்கிறதுனால வீடியோ எடிட் பண்ணணும், வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும். லேப்டாப் இப்போ தான் வாங்கினா லேப்டாப் சார்ஜ் நிற்க மாட்டேங்குது, 1.5 மணி நேரம் தான் நிற்கிது. 1.5 மணி நேரத்தை நம்ம வீடியோ எடிட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நானும் என்ன பிளான் பண்ணியிருக்கேன், ரெண்டு வீடியோ வந்து மொபைலில் எடிட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணி பார்ப்போம், எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது அப்படின்றத பார்க்கலான் இருக்கேன். ஏன்னா பவர் பேங்க் கூட நம்ம கேரி பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைனா பவர் பேங்க்கு முடிஞ்சிடும். அது இல்லாமல் சோலார் சார்ஜர் வந்து வாங்கணும். சோலார் சார்ஜர் பார்த்திங்கன்னா இந்தியாவில் 10,000 ரூபாய் கிட்ட வருது. நல்லதாக வாங்கினோம்னா. யாராவது யூகே, யூஎஸ் அந்த மாதிரி துபாயிலேருந்து யாரும் வந்து இப்போ இந்த மாதம் யாரும் வந்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் மெயில் பண்ணுங்கள். tamiltrekker@gmail.com mail பண்ணிங்கன்னா எனக்கு ஏதாவது முடிஞ்சதுன்னா ஒரு சோலார் சார்ஜர் மட்டும் வாங்கிட்டு வாங்க, நான் அதுக்கு நான் என்னவோ பே பண்ணிடுறேன். ஏன்னா அங்கேருந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். நான் இங்கே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் 10,000 வருது. 10,000 அவுட் ஆஃப் பட்ஜெட் தான். பட்டு அவ்வளோக்கே வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன்.
கண்டிப்பாக வந்து நல்லதாக தேவைப்படும். நான் பாட்டு இங்கே மலையில் இருக்கும்போது போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கான்டாக்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம். இங்கே என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஹிமாச்சலில் எல்லா இடத்துலையும் சிக்னல் கிடைக்கிது. இங்கே மலை உச்சிக்கு போனாலும் ஜியோ வந்து கிடைக்கிது, ரொம்ப நல்ல விஷயம். ஜியோ தவிர எதுவும் கிடைக்கல, ஏர்டெல்லும் கிடைக்கல. ஸோ சப்போஸ் யாரும் வந்தீங்கன்னா எனக்கு சோலார் சார்ஜர் மட்டும் வாங்கிட்டு வரணும். யாராவது இருந்தால் எனக்கு மெயில் பண்ணுங்கள். ஓகே, என்னோட கூட யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷால். விஷால் வந்து ஆக்சுவலாக ஒரு 1.5 வருஷமாக வந்து ஹிட்ச் ஹைக்கிங் பண்ணிகிட்டு இருக்காரு ஆல் ஓவர் இந்தியா.
Hi guys.
இங்கே வந்து ஆக்சுவலாக உடுமலைப்பேட்டை தானே, உடுமலைப்பேட்டையில் இருக்காப்புல.
ஆமாம்.
ஹிட்ச் ஹைக்கிங் வீடியோ வந்து எல்லாமே பண்ணல, அது ஃபுல்லாக வந்து கண்டினியூவாக பண்ணல. பட் ஆனால் இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறையா ஷேர் பண்ணியிருக்காரு இவரோட சேனலில். ஓகே, விஷாலோட சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இவர் வந்து இவரோட ட்ராவல் பண்ண எல்லா வீடியோஸுமே வந்து போட்டுட்ருக்காரு ரெகுலராக. இப்போ நான் வந்ததுக்கப்புறம் ரெகுலராக வந்து புஷ் பண்ணி போட சொல்லியிருக்கேன். ஸோ அவரோட சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் சேனல் பேர் என்ன?
Psych updates.
Psych updates. So அதை போய் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை செக் பண்ணி இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா வீடியோஸ் போட்டிருக்கு, ரொம்ப நிறையா ட்ராவல் பண்ணுறாரு, நிறைய இடத்துல camping பண்ணியிருக்காரு. காஷ்மீரில் ஸ்னோலேயும் camping பண்ணியிருக்காரு. நான் இவர் கூட தான் வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு வந்து ட்ராவல் பண்ண போகிறேன். சரி வாங்க போகலாம். போயிட்டு அப்படியே நம்ம தண்ணியை எடுத்துகிட்டு காஃபி இல்லை டீயை போடுவோம், போகலாமா?
ஓகே.
ஸோ அதனால் அங்கே வந்து ட்ரெக் பண்ணிவிட்டு அங்கே போய் தண்ணியெலாம் எடுத்துகிட்டு அங்கேயே சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு அங்கேருந்து வரப்போகிறோம். ஸோ 3 டென்ட்டு போட்டிருக்கோம். விஷாலு, நான் ஒரு டென்ட்டு, 2 டென்ட்டு. அப்புறம் வந்து விஷாலோட ஃப்ரெண்ட்ஸ் பேர் வந்து 2 பேர் வந்திருக்காங்க. செமையாக இருக்க இடம் இங்கே. ஸோ நம்ம அப்படியே போகலாம். போயிட்டு இங்கே எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். இங்கே வந்து ட்ரெக் பண்ணுற கண்டிப்பாக வந்து கஷ்டமாக தான் இருக்குன்னு சொன்னாப்புல. சரி, எனக்கு மீட்டும் சொல்கிறேன், பட் உண்மையாக பொய்யான்னு தெரியல, அங்கே போனால் தெரியும். சரி வாங்க அப்படியே போகலாம். இந்த நாய் எங்களோட தங்கி இருந்துச்சு நைட்டு. நைட்டு அதுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ இங்கே வந்து மாடு மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த மாடு பார்த்திங்கன்னா கீழே trekking பண்ணி டெய்லியும் காலைல வந்துட்டு ஈவினிங் வந்து இறக்கி கூப்பிட்டு போகிறாங்க. 2 பேர் லோக்கல் வந்தாங்க, நேற்று கூட வந்தாங்க. ஸோ அவங்களே வந்து இன்றைக்கி நான் வீடியோ காமிக்கிறேன். நம்ம குளிச்சுட்டு வரது எப்படி மதியானம் ஆயிரும். ஸோ மதியானம் வரும்போது காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நியூ மணாலி, இந்த பக்கம் இருக்கிறது வந்து ஓல்டு மணாலி. இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. நீங்கள் அந்த மலை உச்சிக்கு கூட போகலாம், இந்த மலை உச்சிக்கு போகலாம், எங்கே வேணால் போய் கேம்ப் பண்ணலாம். ஆனால் என்னென்னா இங்கேயே வந்து நல்லா கூலிங்காக இருக்குது. அங்கெல்லாம் போனோம்னா இன்னும் நல்லா கூலிங்காக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்லீப்பிங் பேக் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸ்லீப்பிங் பேக்கில் பார்த்தீங்கன்னா 0 டிகிரி, -5 டிகிரி, 10 டிகிரி அந்த மாதிரி வந்து நிறைய டிகிரிஸோடு இருக்குது. அந்த ஸ்லீப்பிங் பேக் போட்டுக்கிட்டோம்னா அந்த டிகிரி வரையும் தாங்கும், அந்த கூலிங்கும் தாங்கும். 0 டிகிரிலாம் எடுத்துகிட்டு போனோம்னா மேலே கண்டிப்பாக நம்ம தங்கலாம். -5லாம் வந்துச்சுன்னா ஸ்னோ டைமில் தான் தேவைப்படும். அந்த -5 டிகிரிலாம் வந்து 5000 6000 வரும். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்லீப்பிங் பேக் வந்து 1000 ருபீஸ்லேருந்து இருக்குது. எந்த கிளைமேட்டுக்கு போகிறீங்களோ அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வரணும்.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மேகங்கள் எதுவுமே கிடையாது. ஒன்றே ஒன்று அங்கே இருக்குது பார்த்தீங்களா. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்கை, கிளியர் ஸ்கை தான். நானும் நேற்றுலேருந்து பார்த்துட்ருக்கேன். ஃபுல்லாகவே வந்து க்ளவுட்ஸை நான் பார்க்கவே இல்லை. நல்லா ப்ளூவாக கிளியராக இருக்குது. இங்கே நிறைய பேர் trekking பண்ணி வராங்க. இதுக்கு மேலே வந்து இன்னொரு லேக் ஒன்று இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஹவர்ஸ் ஆகுமா. அது நம்ம அடுத்தது நம்ம அங்கே போகலாம். அங்கே போயிட்டு நான் அங்கேயும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாய்ஜி
நாய் எங்கள் கூட வந்துட்டுருக்கு. இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஹாஸ்டல் இருக்குது. அந்த ஹாஸ்டல்லேருந்து எங்கள் கூட நடந்து வந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு. ஒரு காட்டு பகுதிக்குள்ளே ஒரு நடந்து போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்க்க சூப்பராக இருக்குது. ஆனால் இறங்குறது கொஞ்சம் கஷ்டம். நான் ஷூ போட்டு வந்துட்டேன். ஸோ அவங்க செப்பல் போட்டு வந்திருக்காங்க. ஸோ trekking கில் மட்டும் ஷூ போட்டுக்கோங்க. இந்த செப்பல்லாம் போட்டு எங்கே போகிறீங்க அப்படின்னு தெரியாது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக போங்க, ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக உள்ள கேஸ் ஸ்டவ் வந்து கீழே விழுந்துச்சு. ரெட் கலர் தெரியுதா? கீழே வச்சுட்டு வந்தேன், கீழே விழுந்துச்சு அப்படியே. இப்போ வந்து விஷால் சாகசம் பண்ண போகிறாரு. சரி இப்போ உள்ளே போ.
Guys, don't go, okay?
Just wait bro. Oh my god, is a real no man.
I got it.
<laughs> Give me, give me. Okay. Gas play. ஏ சலோ இதர் சே கம் here.
मिल गया मिल गया
எடுத்தாச்சு.
ப்ரோ, வாங்க.
எவ்ரி திங் ஓகேண்ணா?
Yeah, okay okay.
So இப்போ வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் சமைக்க போகிறோம் நம்ம. இதை அப்படியே கீழே தள்ளி விட்டேன் நான். சரி வாங்க அப்படியே போகலாம்.
जल्दी तो बैठ।
ஓ நீ என் கையை விடு, என் கையை விடு. நான்
ஓகே, அங்கேயே வெயிட் பண்ணுங்க. கீழே போயிடாதீங்க ப்ரோ. ப்ரோ கீழே போகாதீங்க, கொஞ்சம் பின்னாடி இல்லைங்க, நான் வந்துடுறேன் கீழே.
போகல போகல போகல. ஸோ பார்த்தீங்கன்னா மரம் ஒன்று போகுது.
फोटो खींच दे बहन चोट दे, खिंचवा ले यार।
இப்படி தான் இறங்கி போகணும்.
दे फोन खींचूंगा।
Bro, will you give us video?
What
Okay bro.
This video you can give us?
you can download from YouTube.
Ah
So நான் இதுக்கு மேலே இறங்க முடியாது, அதை அப்படியே கூட்டிகிட்டு போகணும்.
Come carefully. ஆவோ
तू नीचे जा, हम तो आ जाएंगे।
நான் அங்கே தான் ப்ரோ இருக்கும்.
இருக்குமா இங்கேயே?
இருக்கும், பிரச்சனை இல்லை.
பாவம் அது சாப்பாடு.
हाँ अरे प्लीज।
போனாலும் பிரச்சனை இல்லை.
ஸோ இப்படி தான் இறங்கணும். ஒரு மரம் விழுந்து கிடக்கு.
மரம் இல்லை, இதுதான் ரூட்டு.
இதுதான் விழுந்து கிடக்கு. அதில் நான் காலை வச்சு இப்படி போகிறோம். கவர் கீழே இங்கே கவர் பண்ணி.
ये क्या?
Okay, so to go by this. நம்ம ஷூ போட்டிருக்கனால ப்ராப்ளம் கிடையாது, not an issue.
அப்படி இங்கே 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 வைக்காதீங்க, இங்கே வைக்காதீங்க. ஆ ப்ரோ, அவங்ககிட்ட நான் கேஸ் வாங்கிடுவேன்.
அப்பயே வாங்கியிருக்கணும்.
आओ यार, तो दो स्टेप नीचे आओ, तुम क्या देख रहा?
Come slowly, come slowly, no problem. Sit sit sit. Sit and come.
मजा का मजा है। हाँ ये வாங்க.
சமைக்கிறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதான் வந்து கேஸு. ஆக்சுவலாக வந்து இது ரொம்ப பெருசு. இங்கே இதில் நிறையா ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். 2 kg, அது 2 kg fill பண்ணிக்கலாம்.
हाँ
இது வந்து விஷாலோடது, இது வந்து என்னோடது. இந்த பாத்திரம் இப்போ தண்ணி வச்சு சூடு பண்ணிகிட்ருக்கோம்.
ये ब्लू ढक्कन मांग रहे हैं, वो ढक्कन ढक्कन ढक्कन
அவங்க நாங்கள் பாத்திரத்தை கழுவிட்டுருக்காங்க. ரைஸும் ரெடியாக இருக்குது 4 பேருக்கு. நம்ம என்ன குக் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரைஸு, அப்புறம் வந்து தால் இருக்குது. அது பேர்னா பருப்பு, துவரம் பருப்பா, துவரம் பருப்பு இருக்குது. அந்த பருப்பை போட்டு சாம்பார் மாதிரி ஏதாவது பண்ணி செஞ்சு தந்துதான். அது இல்லாமல் வந்து ஆனியன் இருக்குது, வெங்காயம் இருக்குது, தக்காளி இருக்குது. அதை போட்டு நம்ம எதாவது மேட்ச் பண்ணி செய்யணும். ஒரு நோமட் லைஃப் அப்படின்னு பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும். இருக்கிறத வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றது தான். ஸோ ரைஸ் வந்து கழுவி வச்சுருக்கோம். ஸோ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ரைஸை வந்து உள்ளே போட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான். Okay, enough enough enough. So இப்போ வந்து குழம்பு ரெடி பண்ண போகிறோம். குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு வந்து காய்கறி கட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ
No no, sit sit. Bobby
கீழே
यार इसको बुला लेना।
कुछ नहीं करेगा यार, साथ ही है।
अच्छा अपना ही है क्या ये?
हाँ,
Then it's fine. तो इसको दूर करिए, भगाइए इसको।
Going to drink water, I think.
हाँ पानी
पानी देख रहा है वो पीने के लिए।
Wow, it's coming. Going to drink water. That's why it came on.
வெங்காயத்தை கொடுங்க டக்குனு.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதான் நாங்கள் செஞ்சுருக்குது. தாலும் சோறு, அதான் ஐஸ் போட்டிருக்கோம். இது வித்தியாசமான தாலாக இருந்துச்சு. ஸோ இதான் வந்து கடைசியாக மோங்கி டால்.
மோங்கிடா.
இது வந்து விஷாலுக்கு இங்கே சாப்பிட்டுருக்காங்க. How's it is? குட்டா?
It's very full tasty.
Okay, அவங்கெல்லாம் போயிட்டாங்க. இப்போ அடுத்து நான் போய் குளிக்க போகிறேன். செம்ம குளிங்க அது தண்ணி. ஓ my God. So இதான் வந்து நம்மளுக்கு இருக்க வேண்டிய வாட்டர் சோர்ஸு. எது பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வியூ தெரியுது. இங்கே அப்படியே குளிச்சுட்டு நான் அப்படியே இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். செம்ம சில்லுன்னு இருக்குது தண்ணி. நார்மல் ஜில்லு கிடையாது, செம்ம ஜில்லு மேலேருந்து வந்துட்டுருக்கு. ஆனால் அந்த காலத்தில் எப்படி இந்த மாதிரி பைப் கனெக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு தெரில. கரெக்டாக கல்லுக்கு அடியில் போகுது. பெரிய விஷயம். ஆனால் இங்கே வந்து தண்ணி வந்து அது கீழே வந்து போகுது. ஏன்னா இங்கே வந்தாங்கன்னா யாராவது வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக இங்கே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே ஜாயின் பண்ணியிருக்காங்க. தண்ணி வந்து செம்ம டேஸ்ட்டு. பிஸ்லரி வாட்டரு, அக்வாஃபின்லாம் தோற்று போயிடும். சேம் அதை விட சூப்பராகவே இருக்குது. குளிக்க போகிறேன், எப்படி குளிக்க போகிறோன்னு தெரில. பட் ஆனால் இந்த கிளைமேட்டில், கிளைமேட் கூட ஓகே, இந்த ஐஸ் தண்ணியில் வேறு வழியில் குளிச்சு தான் ஆகணும். வாங்க குளிக்கலாம்.
Oh my God.
ஒரு வழியாக குளிச்சாச்சு. தண்ணி அப்படியே மேலே ஊற்றும் போது அப்படியே ஃபுல்லாக மரத்து போச்சு. நான் தண்ணி ஊற்றுற எல்லாமே ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி கிளைமேட்டில், அதுவும் ஐஸ் வாட்ரு கிட்டத்தட்ட மைனஸ் கிட்டே இருக்கும். ஓ முடியல, குடிச்சு வாய்ப்பே இல்லை. தண்ணி ஊற்றுதான் ஒரு ஃபீலுமே இல்லை, அப்படியே ஃபுல்லாக மரத்து போச்சு. கடகடன்னு குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். இங்கேருந்து மேலே போகணும். என்ன பண்ணிட்டேன், கேஸ் வந்து நான் எடுத்து வரேன், தண்ணி பாட்டில் எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கேமராவையும் கையில் வச்சுருக்கணும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி மெதுவாக போயிடலாம். இங்கேருந்து பக்கம் தான், 10-15 மினிட்ஸ் வாக்கு தான், போகலாம் வாங்க. ஆனால் இங்கே கொஞ்சம் ரோடு வந்து வழி, நம்ம போக போகிற வழி வந்து மேப்பை வச்சு டேரெக்ஷனை வச்சு தான் போக போகிறோம். எந்த நம்ம வாயிலாக வந்து இதாகிடுச்சு, மரத்து போச்சு, பேச முடியல என்னால். நம்ம போக போகிற வழியெல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு தெரில. நம்ம கூகுள் மேப்பில் வந்து நார்த் சவுத் ஈஸ்ட் வெஸ்ட் பார்த்து நம்ம கரெக்டாக வந்து அங்கே போக போகிறோம். ஸோ வாங்க அப்படியே போகலாம்.